மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் விஸ்வகர்மா சமூக நலச்சங்கம் சார்பாக பொங்கல் சிறப்பு மாதாந்திர கூட்டம் நடத்தப்பட்டது. தலைவர் NS மோகன் தலைமை வகித்தார். கௌரவ தலைவர் சம்பந்தம், இணைத் தலைவர் மணி ஆசாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் முருகன் ஸ்தபதி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இக்கூட்டத்தில் சங்கத்திற்கு சொந்தமான இடுகாட்டினை சீரமைத்து கொடுப்பதற்கான ஆணையினை பெற்றுத்தந்த குத்தாலம் பேரூராட்சிக்கு நன்றி தெரிவித்தல், சங்கத்திற்கு புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். இக்கூட்டத்திற்கு 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் ஒருவருக்கு ஒருவர் ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். நிறைவாக சங்க செயலாளர் சாமிநாதன் நன்றி கூறினார்.
சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பூணூல் அடிக்கிற ஆவணி அவிட்டம் அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிடுவாங்க. இது ஒரு ரொம்ப பல சங்கங்கள், பல பேர், ஒவ்வொரு ஊர்லேயும் 10 சங்கம் இருக்கு. அப்புறம் எப்படி மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி ஒற்றுமை எப்படி உருவாகும்? ஒரு ஊருனா ஒரு சங்கம் தான் இருக்கணும். குத்தாலம்னா ஒரே ஒரு முடியும். அதுக்கு ரொம்ப சிரமம்தான். அந்த மாதிரி அமைப்பு தமிழ்நாடு இது பெரிய அளவுல நீங்க மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி ஆகணும்னா ரொம்ப சிரமம். விருதுநகர் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்கேடி பேரவைன்னு இருக்கு.
மிக சிறப்பாக உரையாற்றி நம்மளுக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை அளித்த திரு கோவர்தன் அவர்கள் நன்றியை தெரிவித்து, திரு கோவர்தன் அவர்கள் இந்த இடைக்காட்டு கட்டுப்பாடு நமது ஆசிரியர் ரமேஷ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.